Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ராகி முறுக்கு ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு தட்டு எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து அதை சலிச்சு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஓமம் எடுத்திருக்கேன். ஓமத்தை நல்லா கையில் இது போல் கசக்கி சேர்த்துக்கோங்க. கசக்கி சேர்த்தா தான் அதனோட ம மனம் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். அதுக்கடுத்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு எள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை வந்து மாவுல எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கலந்து கொடுத்துட்டோம். இப்போ வந் இப்போது நம்ம நாம் நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு விடலாங்க. இந்த சூடான எண்ணெய் வந்து இந்த மாவில் கலந்து நம்ம வந்து பிசையும் போது நமக்கு முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், எண்ணெய் சுடு எ சுடு எண்ணெய் விட்ட உடனே நம்ம பாருங்கள், இது போல் நல்லா மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி பிசைஞ்சிட்டு இது போல் வந்து உருண்டை பிடிக்கும்போது உருண்டை நமக்கு பிடிக்க வரணும். இது இது போல் நம்ம இது கலந்துக்கணும். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து ஒரே முறையாக சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நான் எடுத்த மாவுக்கு வந்து நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த மாவுக்கு வந்து ரொம்ப இலகுவாக பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் அதிகமாக எடுத்துக்கும். அதுக்கடுத்து ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா வந்து பிழிய முடியாது. இப்போ பாருங்கள், மீடியமான சைஸில் நான் வந்து மீடியமான அளவுக்கு நான் வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ வந்து நான் முறுக்கு உரல் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கண் இருக்கிற அச்சு எடுத்திருக்கேன். இந்த அச்சை எடுத்து நாம் வந்து இதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏ பாருங்கள், இதை சேர்த்து முறுக்கு குழலுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்க்கறதால வந்து நமக்கு முறுக்கு வந்து நல்லா ஒட்டாமல், இந்த குழலுக்கு வந்து ஒட்டாமல் நல்லா ஈஸியாக பிழியறதுக்கு வரும். அதனால தான் இப்போ நம்ம மாவை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். மாவை ஸ்டஃப் பண்ணும்போது வந்து ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணாதீங்க. முக்கால் முக்கால் அளவுக்கு ஸ்டஃப் பண்ணுங்கள். ரொம்ப ஃபுல்லாக அழுத்தி நீங்கள் ஸ்டஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிழியறதுக்கு க கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம். பாருங்கள், இது போல் முக்கால் அளவுக்கு நம்ம வந்து எடுத்து இது போல் பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லாவே சூடாயிருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து போட்டு பார்க்கலாம். முறுக்கு இப்போ வந்து பிழிஞ்சிருக்கு, நல்லா எண்ணெய் வந்து சூடாயிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அதுக்குள்ளே எண்ணெய்க்குள்ளேயே பிழிஞ்சு விட்டுடலாம். இதை ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக உஷாராக பிழியணும். கைக்கு வந்து அனல் அடிக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து பிழிஞ்சிக்கோங்க. இந்த பிழியும் போது கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு பிழியுங்க. அப்போ அனல் வந்து அடிக்காது, கைக்கு கொஞ்சம் க கம்மியாக தான் இருக்கும். பார்த்து பத்திரமா பிழிஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நம்ம பிழிஞ்ச உடனே நிறைய பபுள்ஸ் வரும் நம்ம எண்ணெயிலேருந்து. நம்ம முறுக்கு பிழ முறுக்கு வேகிறதுக்கு முன்னாடி. அதுக்கடுத்து வந்து பபுள்ஸ் கம்மியாயிடும். பபுள்ஸ் இது போல் கம்மியாக கம்மியான உடனே இது போல் இன்னொரு முறை இது திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தால் நமக்கு சூப்பரான முறுக்கு ரெடிங்க. இப்போ பார்த்திங்களா, முறுக்கு நமக்கு வந்து எடுத்து வெந்துடுச்சு. நல்லா வந்து நம்ம முறுக்கு வந்து வெந்திருக்கு. இப்போ எடுத்துக்கலாம். இது அதுக்கடுத்து வந்து பாருங்கள், இந்த மூணு கண் இருக்கிற வந்து அச்சு எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நம்ம வந்து பிழிஞ்சு, அதுக்கு எண்ணெய் சூடாகவே இருக்குது, அதிலையே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்தால் சூப்பரான முறுக்கு ரெடிங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ராகி மாவு டெய்லி டெய்லியும் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து நம்ம சாப்பிட்றதால வந்து நமக்கு சோர்வு இருக்காதுங்க. அதுக்கடுத்து கால்சியம் அதிகமாக இருக்கிறதால எலும்புகள் வலுவாகும், ரத்தம் அதிகரிக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நமக்கு ஒரு பக்கம் பார்த்திங்களா முறுக்கு வெந்து வந்திருக்கு. திருப்பி விட்டு நம்ம வே நம்ம சுட்டு எடுத்தால் நமக்கு சூப்பரான முறுக்கு ரெடிங்க. ஒரே மாவில் ரெண்டு விதமான முறுக்கு நம்ம சுட்டு எடுத்துட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து கருவேப்பிலையும் பொரித்து எடுத்து நான் சர்வ் பண்ண போகிறேன். இது போல் ராகி ரெசிபிஸ் நிறைய நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். நமக்கு நல்ல ஹெல்த்தியான ராகி முறுக்கு ரெடிங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for the வாட்சிங்.